சாத்தான்குளம் காவல் நிலையத்தில் படுகொலை செய்யப்பட்ட பெனிக்ஸ் அவர்களின் படுகொலையை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த ஆர்ப்பாட்ட நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள தேவராஸ் பெனிக்ஸ் அவர்களுடைய குடும்பத்திற்கு மைகங்களுடன் சேர்ந்து ஆழ்ந்த ஆறுதலையும் இரங்கலையும் பதிவு செய்து இந்நிகழ்வில் பங்கேற்ற தோழர்கள் அனைவருக்கும் காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மது ஒளித்து போராளிகள் சார்பாக வணக்கத்தையும் நன்றிகளையும் ஒளித்தாக்குகிறேன் இன்றும் ஐந்தாம் ஆண்டு நினைவு நாள் வர உள்ளது அந்த ஊரடங்கு காலகட்டத்தில் போன்றவர்களுடைய படுகொலைகளை நாம் மறந்துவிட முடியாது இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரச பயங்கரவாதம் தொடர்ந்து பல கட்டத்திலும் காவல் நிலையங்களில் அப்பாவி மக்கள் பலவிதத்திலும் காலங்காலமாக துன்புறுத்தப்படுகிறார்கள் அடக்கப்படுகிறார்கள் பலவித உயிரிழப்புகளுக்கும் ஆளாகப்படுகிறது இது நேற்று இன்று கிடையாது எல்லாவித சூழல்களிலும் கலந்து கொண்டுதான் இருக்கிறது சூழலில் சூழலில் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் ஜெயராஜ் அவர்களையும் அவர்களையும் காவல் நிலையத்தில் நடந்த அந்த கொடூர படுகொலையை நாளை கொண்டளித்தது கூட ஒவ்வொரு இந்த இரண்டு படுகொலையை தான் இன்று வரை நான் காணித்துக் கொண்டிருக்கிறேன் இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரச பயங்கரவாதம் காவல்துறையில் காவலர்கள் என்பது இந்த நாட்டுக்கும் இந்த மக்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய வேலையை தான் செய்ய வேண்டுமே தவிர அவர்களை படுகொலை செய்வதற்காக உங்களுக்கு சம்மதம் கொடுக்கவில்லை என்பதை நீங்கள் மறந்து கொள்ளக் கூடாது தோழர்களை நன்றாக சிந்தித்துப் பார்க்க வேண்டும் சில தினங்களுக்கு முன்னால் நடந்த சில பதிவுகளை பதிவு செய்கிறேன் தஞ்சாவூரில் நடுக்காவரி காவல் நிலையத்திலேயே அந்த பொறியாளர் அங்கு மருந்து குடிக்கப்பட்டு உயிரிழந்த அந்த சம்பவத்தை மறந்துவிட முடியாது மேலகம் பொறியாளர் பட்டதாரி காரணம் அவர் தம்பி மீது தொய்வளக்கு தொடுக்கப்பட்டு காவல் நிலையத்தில் வைத்த வேளையில் அந்த குடும்பத்தை அவரது இரண்டு சகோதரிகளும் அந்த காவல் நிலையத்தில் போய் என் தம்பி மீது என் பொய் வழக்கு தொடுத்தீர்கள் என்று உரைத்த வேளையில் அவர்கள் அத்து மீதி அத்து மீறி பலவித அடக்குமுறைகளுக்கு ஏவப்பட்டு அந்த பெண்ணை மிகவும் சாதிய ரீதியாக சொல்லி துன்புறுத்தி மன உளைச்சலுக்கு ஆளாகி அந்த காவல் நிலையத்திலேயே விசம் அறிந்து உயிர்படுவாய் செய்யப்பட்டிருக்கிறார் அதற்கு யார் காரணம் என்றால் அந்த காவல் நிலையத்தில் பணிபுரிந்த மற்றும் அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தார்கள் என்றால் வேற ஒரு துறை ரீதியாக நடவடிக்கை என்ற பெயரில் வேற ஒரு காவல் நிலையத்திற்கு அவர்கள் இடமாற்றி இருக்கிறார்கள் அதுதான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை நம் மீது வாங்கப்படும் அந்த வரிப்பணத்தில் கொடுக்கப்படும் சம்பளத்தை வைத்துக் கொண்டு அவர்கள் என்ன மாதிரி வேலை செய்தார்கள் சாதி வன்மத்தோடு நடந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த பெண்களை மானபாங்கமாக பேசி உள்ளார்கள் அந்த பெண்களை வந்து ஒரு பொறியாளர் பட்டதார் என்று கூட நினைக்காமல் அந்த பெண்கள் மீது ரொம்ப வன்மத்தோடு நடந்து கொண்டு அந்த பெண் உயிரிழப்புக்கு காரணமாக இருக்கிறார்கள் அதுவும் இல்லாமல் அங்கு கள்ளக்கணமாக மது போகை பாட்டில்கள் விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது அதற்கு நடவடிக்கை எடுங்கள் என்று புகார் சொன்னதுதான் அந்த உயிரிழந்த அந்த சகோதரைய தம்பி ஆனால் அந்த காவல்துறை அந்த மது போதை பாட்டில் நிற்பதற்கு துணையாக இருந்த காரணத்தினால் அவர்கள் தான் மாட்டி விடுவோம் என்று பழுங்காடாக்கி தொழில் வழக்கு உள்ள போட்டு சிறையில் தள்ள நினைத்த வேளையில் தான் அந்த பெண்மணி எப்படியாவது நீதி நாம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தன் உயிரை கொடுத்து காவல் நிலையத்திலேயே இந்த உலகுக்கு அவர் நிரூபித்து இங்கு நடக்கிறது அநீதி என்று உங்களுக்கு காக்கி சட்டை போடுவதே கடமையாற்ற நேர்மையாக இருக்க வேண்டும் இந்த காக்கி சட்டை என்று கஞ்சிப்படப்பட்ட பொது போல் எதுக்காக உள்ள சாதி வரியோடு வன்மத்தோடு நடக்கிறதுக்காக கிடையாது இந்த மக்களுக்கு நேர்மையாகவும் இந்த நாட்டுக்கு நேர்மையாகவும் கடமையாற்ற வேண்டும் என்கிற ஒரு உணர்வோடு தான் நீங்கள் காக்கி சட்டையை போட வேண்டுமே தவிர அதை மறந்து உள்ள சாதி வரியையும் உள்ளே உங்களுக்கு வண்ணத்தை வைத்துக் கொண்டு வேலை செய்வீர்கள் நீங்கள் எதற்காக இந்த நாட்டுக்கு எங்களுக்கு வேலை செய்ய வேண்டும் எங்கள் பணத்தை கொண்டு எங்கள் மக்களை நீங்கள் அடிப்பீர்கள் உயிர் படையாக்கப்படுவீர்கள் நாங்களும் காலங்களாக அதை கண்டு கொண்டு தான் வந்து கொண்டு இருக்க வேண்டுமா இந்த குடும்பத்தை பாருங்கள் அந்த ஒரே குடும்பம் அந்த ஆண் வாரிசு கணவனையும் மகனையும் பறிமுடித்த அந்த தாய்க்கும் அந்த சகோதரிக்கும் அந்த குடும்பத்திற்கும் எவ்வளவு வழிகளை இருக்கும் என்று உணர்ந்து பாருங்கள் உணர்ந்து குடும்பத்திற்கு எவ்வளவு இழப்புகள் இருக்கும் எவ்வளவு வடிகள் இருக்கும் என்பது உணர்ந்து பார்க்க வேண்டும் உணர்ந்து பார்க்க வேண்டும் இது மட்டுமல்ல சமீபத்தில் ஒரு அடையார் பகுதியில் ஒரு பெண்மணி கணவனால் தாக்கப்பட்டு மருத்துவமனைக்கு தனியார் மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறார் அங்கு எப்படி அம்மா அடிக்கப்பட்டது என்று அந்த மருத்துவர் கேட்ட வேளையில் என் கணவர் என்னை அடித்ததினால் இந்த மாதிரி எனக்கு உடலில் காயம் என்ன செய்தார் என்றால் அந்த மருத்துவரை மருத்துவமனை விட்டு பொதுவெளியில் வரவைத்து யூனிஃபார்ம் கிடையாது ஆண் மக்தியில் இந்த மாதிரி நீ எழுதி கொடுத்த அந்த மெடிக்கல் ரிப்போர்ட் அது தவறுதலாக நான் எழுதி கொடுத்து விட்டேன் என்று நீ உடனடியாக திருத்தி எனக்கு எழுதி கையெழுத்து போட்டு கொடு மேலிடத்தினுடைய உத்தரவு நீ உடனே போட்டுக் கொடுக்க வேண்டும் என்று மணிக்கணக்கா அந்த மருத்துவரை மன உளைச்சல் ஏற்படுத்தி ரொம்ப ஒரு அவர் பேரு மகேஸ்வரி அவர் ஒரு போலீஸ் சான்றிதழ் மூலமாக காவல் நிலையத்தில் பணியில் சேர்ந்து அவர் மீது நடவடிக்கைப்பட்ட அந்த பெண்ணுக்கு இந்த காவல்துறையில் பணி செய்யக்கூடிய உயர் பொறுப்பில் இருப்பவருக்கு என்னப்பா தொடர்பு அவங்க ஒரு அக்யூஸ்ட் அவங்க ஒரு போர்ச்சேரி மூலமாக போலீஸ் சான்றிதழை கொடுத்து காவல்துறையில் பணியில் சேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் என்று நடவடிக்கைப்பட்ட அந்த பெண்ணுக்கு ஒரு உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய அந்த காவல்துறை அதிகாரிக்கு என்ன உங்களுக்கு அவங்களுக்குள்ள தொடர்பு அந்த பெண்ணுடைய அந்த ஒரு தவறான ஒரு வழிநடத்துவதன் பிரகாரமாக இந்த ஒரு சிறுவன் கடத்தப்பட்டதாக செய்திகளை நாம் வருவதை அறிந்து கொண்டிருக்கலாம் ஆக மொத்தத்தில் மீது நமக்காக பணி செய்யக்கூடிய இந்த காவலர்கள் நமக்கு எந்த விதத்திலும் ஒரு பாதுகாப்பு எந்த விதத்திலும் நமக்கு ஒரு ஒரு ஆதரவையோ கொடுப்பார்கள் இல்லை அவர்கள் சட்டப்படி நடப்பார்கள் என்று பார்த்தால் அது கேள்விக்குரியாதான் தொடர்ந்து இருக்கிறது நமக்கு உயிரிழப்பு ஏற்படுத்திய நமக்கு படுகொலை செய்யப்பட்ட அந்த காவலர்கள் இப்பொழுது இருக்கிறார்கள் அவர்களுக்கு கொலை செய்யப்பட்டதுக்காக இன்று வரை இந்த அரசாங்கம் சம்பளம் கொடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது என்றால் இது எந்த விதத்தில் நியாயம் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும் இது போலதான் ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான குற்றங்களுக்கும் துணை கொண்டிருக்கிறார்கள் தொடர்ந்து இதுபோல் போல் பல கட்டத்திலும் பலவித சூழலிலும் பலவித அப்பாவி மக்கள் பலவித ஏழைப்பாலைகள் பலவித தூ அச்சுறுத்தலுக்கும் அடக்குமுறைகளுக்கு உள்ளாகி அவர்கள் உயிர்பளிக்கு ஆளாகப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இந்த சம்பவங்கள் ஒரு சில விஷயங்கள் தான் நமக்கு வெளியே தெரிகிறது ஆனால் கண்ணுக்கு தெரியாத பல விஷயங்கள் எவ்வளவோ எவ்வளவோ காலங்காலமாக இந்த காவல்துறையில் நடக்கும் அந்த கருப்பு ஆடுகளுடைய அராஜகத்தினாலும் அந்த அடக்குமுறையினாலும் அந்த அரச பயிங்கோரத்தினாலும் தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்கிறது இனிமேலும் இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாது என்பதற்காக தான் பத்து ரூபாய் இயக்கத்தினுடைய தோழர்கள் முன்னெடுப்பில் இந்த உயிரிழப்புக்கு நீதி வேண்டும் இது அசம்பாவிதங்கள் நடக்க கூடாது என்கிற விதத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் வெளிப்படுத்துகிறோம் காவல்துறையோ எங்களுக்கு எந்த விதத்திலும் எதிரிகள் கிடையாது உங்களுக்கும் சேர்த்துதான் நாங்கள் உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் வரக்கூடிய தலைமுறைகளுக்கும் சேர்த்துதான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் எங்கள் நேரத்தை எங்களுடைய உழைப்பை எங்களுடைய பொருளாதாரத்தை எங்களுடைய இளமையை அனைத்துமே எதற்காக குடிக்கிறோம் வந்து நிற்கிறோம்

என்ன செய்து விட முடியும் நம் தலையெழுத்து தலைவி தான் ஆக வேண்டும் என்கிற விதத்தில் நீங்கள் சோர்ந்து போய்விடாதீர்கள் அதே போல் அதிகாரத்தில் இருப்பவர்களும் அதிகார மெத்தையோடு நடந்து கொண்டிருக்கிறார்கள் காலம் வாரம் மக்கள் ஒரு நாள் எழுச்சி படும் பொழுது எப்படி அங்கு ஈழத்திலே ராஜபக்ஷ மக்களால் அங்கு விரட்டி அடிக்கப்பட்ட ஒரு நாள் வந்தது பாத்தீங்களா இங்கு வங்காள தேசத்திலே அந்த அதிபர் விரட்டி அடிக்கப்பட்டு உயிர் பிழைத்தால் போதும் என்று அந்த நாளை விட்டு விரட்டப்பட்டு அவர் உயிர் தஞ்சம் தேடி அகதிகளாக இந்தியாவை நோக்கியும் அடுத்த நாடுகள் நோக்கியும் வந்தார்கள் பாத்தீங்களா அதுபோல் நீங்கள் நீங்க இழைக்கப்படும் ஒவ்வொரு அநீதிகளுக்கும் நிச்சயமாக வரும் காலத்தில் இந்த மக்கள் திருப்பி அடிப்பார்கள் என்பதை இங்கு பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் மிக்க நன்றிகள்